மல்டி மாடல் logistics பார்க்குங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டிஸோட விங்கு. அவங்க ப்ரொமோட் பண்ணுற ஒரு infrastructure for cargo movement inside இந்தியாக்குள்ளே cargo movement. இந்த நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி தான் இந்த ரோட்ஸ், இந்த 4 லைன் 6 லைன் ரோட்ஸ் எல்லாம் டெண்டர் பண்ணி அக்வயர் பண்ணுற விங்கு. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டிக்கு ஒரு 10 வருஷத்தில் 45 multi modal logistics park India ஃபுல்லாக போடணும், 45,000 கோடி செலவில் பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி தான் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி. அதில் ஃபஸ்ட் பிளேஸில் 22,000 கோடி செலவில் 15 இடத்துல போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் மெட்ராஸ், சென்னையில் ஆல்ரெடி ஒர்க் கொடுத்து டெண்டர் கொடுத்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபஸ்ட் ஃபேஸில் கோயம்புத்தூருக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்லேயும் 1500 கோடி செலவில் இந்த மல்டி மாடல் logistics பார்க் இப்போ டிபிஆர் ஸ்டடி முடிஞ்ச உடனே அவார்ட் பண்ணுவாங்க. இதோட நோக்கம் என்னென்னா, எஃபிஷியண்ட்டாக agricultural products, consumer products, industrial products எல்லாம் நம்ம ஊருக்குள்ளே, நம்ம இந்தியா முழுவதும் எஃபிஷியண்ட்டாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரியும், லாரி வாடகை ரொம்ப ஜாஸ்தி. ஒரு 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 ஊர்லேருந்து இன்னொரு ஊர் அனுப்புறதுக்கு காஸ்ட் ஆஃப் logistics ஸ்டடி எடுக்கும்போது இந்தியாவில் ஜிடிபியில் 14% வருதுன்னு ஸ்டடி இருக்குது. இது ரொம்ப ஜாஸ்தி. மற்ற ஊர் அட்வான்ஸ் கண்ட்ரீஸ்லலாம் 6-7%லேருந்து 8% தான் இருக்குது. இது நிறைய மாற்றம் பண்ணால் இந்த நம்மளும் அந்த 14லேருந்து 7-8% கொண்டு வரோம்னா, ஒன்று வந்து ரோடு வசதி இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ரோடு வசதி இன்க்ரீஸ் ஆக ஆக ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், இப்போ டீசல் செலவு கம்மியாகும். அதுபோக large volume of material handle பண்ணுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி வேணும், பல்க் மூமெண்ட்டு. இதனால் இந்த தேவைக்கு தான் இந்த central government multi modal logistic பார்க்குங்கிறது promote பண்ணியிருக்கு. இந்த பல்க் மூமெண்ட் ஆஃப் குட்ஸ், எல்லா குட்ஸும், அது வந்து விவசாய பொருள்கள், அந்த agri commodities, consumer goods and industrial goods. So இந்த பெனிஃபிட் என்ன ஆகும்னா, நம்ம கோயம்புத்தூரில் உற்பத்தி ஆகிற குட்ஸ், நம்ம இண்டஸ்ட்ரியல் குட்ஸ் ஆகட்டும், அக்ரிகல்ச்சர் கமாடிட்டிஸ் ஆகட்டும், கன்சியூமர் குட்ஸாகவும் என்னென்ன நம்ம இங்கே உற்பத்தி பண்ணுறோமோ இந்தியா ஃபுல்லாக எஃபிஷியண்ட்டாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு காஸ்ட் கம்மி பண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு ஒரு வசதி. இது நம்ம வரவேற்கத்தக்கது. இந்த காஸ்ட் கம்மி பண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் இன்க்ரீஸ் பண்ணி மற்ற மாநிலத்தில் இதே விலையில் இப்போ transport cost one of the biggest cost. நம்ம ஊரில் இருந்து இப்போ டெல்லியில் போய் விற்கணும்னா transport ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. பாம்பேயில் விற்கிறதுக்கு அந்த பெரிய பெரிய மார்க்கெட்ஸ், நார்த் இந்தியன் மார்க்கெட்ஸில் இந்தியாவில் கோயம்புத்தூர்லேருந்து விற்கணும்னா சேல் நம்ம உற்பத்தி அங்கே போய் மார்க்கெட் பண்ணணும்னா காஸ்ட் கம்மி பண்ணுறோம்னா logistics one of the reasons, main reasons. So இது கோயம்புத்தூரில் இந்த மாதிரி வசதி பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது நம்ம இண்டஸ்ட்ரிக்கும், நம்ம not only industry, for all cost reduction. நம்ம மற்ற மாநிலத்திலேருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வர பொருட்களும் விலை கம்மி பண்ணலாம், மற்ற மாநிலத்திலேருந்து வர பொருட்களும் விலை கம்மியாகும். ஸோ அதனால் இந்த எஃபிஷியன்சி காஸ்ட் கம்மியாகும்போது இன்டைரக்டாக நம்ம ஊருக்கு நிறைய சலுகை, இங்கே இருக்கிற உற்பத்தி, இங்கே இருக்கிற மேனுஃபேக்சரிங்க்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஸோ இது நம்ம ஊருக்கு வந்தது, நம்ம ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே கோயம்புத்தூருக்கு அவார்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. நார்மலாக இந்த மல்டி மாடல் logistik பார்க்குங்கிறது ஒரு ஹைவே, ஒரு ரயில்வே லைன், ஒரு ஏர்போர்ட், மூணு எங்கே அந்த லொக்கேஷன் அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அந்த மூணு வசதி இருக்கிறான லொக்கேஷன் தான் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இப்போ ஃபஸ்ட் ஃபேஸில் இந்த நம்ம கோயம்புத்தூரில் அந்த மாதிரி இருக்கிற லொக்கேஷன் ஒன்று சூஸ் பண்ணி சூலூர் பக்கத்தில் மாதப்பூர்னு ஒரு இடத்துல அந்த ரயில்வே லைன் பக்கத்தில், அங்கேருந்து ஏர்போர்ட்டும் பக்கம், அங்கேருந்து ஹைவே, ரெண்டு ஹைவே இருக்குது. இந்த அவினாஷி ஹைவே 6 லைன் ஹைவே இருக்குது, திருச்சி ஹைவே இருக்குது. அதுக்கு நடுவில் போடுற மாதிரி இந்த வசதியெல்லாம் வச்சு அவங்க லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்கது.